நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த உலகில் அனைத்து விலங்கினங்களும் தங்களுடைய உணவை தானே தேடிக்கொள்ளும் அல்லது வேட்டையாடி உண்ணும். ஆடு மாடு உள்ளிட்ட விலங்குகள் புற்களை மேய்ந்து கொண்டு தங்களுடைய பசியை ஆற்றிவிடுகின்றது. ஆனால் இந்த நாய்கள் மட்டும் ஏன் மனிதன் கொடுத்தால்தான் உணவு உண்டு உயிர் வாழ முடியும் என்ற நிலை இருக்கிறது? உங்கள் வீட்டில் மணக்க மணக்க சமையல் தயாராகி கொண்டிருக்கும் போது உங்கள் வீட்டையே ஏக்கத்துடன் சுற்றி சுற்றி ஏன் வருகிறது? வீட்டிற்குள் இருந்து யாராவது வந்து அந்த உணவிலிருந்து ஏதாவது ஒரு சிறு பங்கை தூக்கி வீச மாட்டார்களா என ஏன் நப்பாசை கொள்கிறது? சாலையோர கடையிலோ தள்ளு வண்டி கடையிலோ நீங்கள் தின்பண்டங்களை ருசித்து கொண்டிருக்கும் போது கல்லை தவிர வேறு எதுவும் வந்து விழாதா என வெறித்து வெறித்து பார்த்து ஏன் இடையூறு செய்கிறது? குறிஞ்சி முல்லை என நகர்ந்து மருத நிலத்திற்கு மனிதகுலம் இடம்பெயர்கிறது. மருத நிலத்தில் ஆற்றங்கரையோரம் வயல்களை உருவாக்கி வேளாண்மை செய்து தனக்கான உணவை தானே உற்பத்தி செய்கிறது. குகையில் வாழ்ந்து பழகியவன் வீடு கட்டி வாழ பழகுகிறான். சிந்து சமவெளி மனித நாகரிகம் பிறக்கிறது. காடுகளில் இருந்து வந்த மனிதன் இன்று நாகரிக பொருளாதார சிந்தனை அறிவியல் குற்ற வளர்ச்சியில் உச்சத்தை எட்டிவிட்டான். தெரு நாய்களுக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்வி இந்த நேரம் உங்களுக்கு மூளையில் கசிந்திருக்கும். சொல்கிறேன் கேளுங்கள். ஆதி மனிதன் முதல் முதலில் மருத நிலம் நோக்கி வரும்போது அவன் மட்டும் வரவில்லை. தனக்கு பயன்படக்கூடிய தன்னால் அடக்கி ஆளக்கூடிய காட்டு விலங்குகளான ஆடு மாடு உள்ளிட்ட விலங்குகளையும் தன்னோடு அழைத்தே வந்தான். அவற்றில் முதன்மையான விலங்கினம் நாய். ஆதி மனிதனுக்கு முதல் நண்பனே நாய்தான். நரி, ஓநாய், செந்நாய் குடும்ப வகையை சேர்ந்ததுதான் நாயும். அவற்றைப் போல நாயும் ஒரு வேட்டையாடும் காட்டு விலங்குதான். அவைகளுக்கு இருந்த எல்லா குணமும் நாய்க்கும் இருந்தது. ஒரு குணம் மட்டும் அதிகமாகவே இருந்தது. அதுதான் நாயை இன்று தெருவில் அலைய விட்டிருக்கிறது. அதுதான் அன்பும் நன்றியுணர்வும். அன்பால் வீழ்ந்த விலங்கினம்தான் நாய். எலித்தொல்லைகள் நமக்கு இருக்கும் வரை பூனை பாக்கியசாலிகள் தான். ஆனால் அன்பை தவிர வேற எதுவுமே கொடுக்க முடியாததால் கைவிடப்பட்ட தெருவில் அலையும் தகுதியை நாய் பெற்றுவிட்டது. வேளாண்மை நேரம் போக மீதமுள்ள நேரத்தில் முயல், காட்டுப்பூனை போன்றவற்றை மனிதன் வேட்டையாட பொழுதுபோக்கிற்காக நாய் தேவைப்படுகிறது. இன்று வேளாண் செய்வதே போராட்டமாகவும் மீத்தேன், கெயில், ஹைட்ரோ கார்பன், காவிரி உரிமை என போராட்டமே வேளாண் குடிமக்களுக்கு பொழுதுபோக்காக ஆகிவிட்டது. வீட்டை காவல் காக்கும் இடத்தை சிசிடிவிகள் நிரப்பியதால் வீட்டின் மதிப்பிற்கேற்ப சில வீடுகளில் நாய் வீட்டிற்கே உள்ளேயும் சில நாய் வீட்டிற்கு வெளியேயும் போனது. பல நாய்களுக்கு தெருவே வீடாகி போனது. மனிதன் சோசியல் அனிமல் என்றால் நாய் கிட்டத்தட்ட செமி சோசியல் அனிமல் ஆகிவிட்டது. உங்களோடு அதற்கு பேச மட்டும்தான் தெரியாது. உங்கள் மொழியை புரிந்து கொள்ளும், நீங்கள் பேசுவதை புரிந்து கொள்ளும். உங்கள் நண்பன் யார், பகைவன் யார் என தெரியும். உங்கள் வண்டியின் சத்தத்தை 2 கிலோமீட்டருக்கு முன்பே கணித்து வாலாட்ட தெரியும். உங்கள் குழந்தை அழுதால் ஓடி வந்து சன்னல் ஓரத்தில் அவ் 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 என சினுங்க தெரியும். உங்கள் வீட்டு வாண்டுகள் அடித்தால் திருப்பி தாக்காமல் விளையாட்டு காட்ட தெரியும். உங்கள் வீட்டில் அக்காவோ தங்கச்சியோ அவள் வரைந்த கோலத்தை மிதித்து திட்டு வாங்கி இருக்கும். ஆனால் அவள் திருமணமாகி சென்று விட்டால் மூடையில் படுத்து கவலைப்படும். வெளியூருக்கு போய் வந்த நம் அப்பாவை பார்த்ததும் முன்னங்கால்களை தூக்கி மாரில் வைத்து தாடையை நக்கும். வாலை ஆட்டிக்கொண்டு மளிகை கடைக்கு அம்மாவோடு கூடவே போயிட்டு வரும். உங்களுக்கு யாரின் மூலமாவது தீங்கா ஒரு கை பார்த்துவிடும் அந்த நாய். இவை அனைத்தையும் செய்ய அடைக்கலமாக ஒரு வீடு எல்லா நாய்களுக்கும் கிடைப்பதில்லை. அப்போ வீடு இல்லாத நாய்களின் நிலை? வீடு கிடைத்தவை செல்லப்பிராணியாகி விடுகிறது. வீடு கிடைக்காதவை சமூகத்தால் தொல்லை என்று பார்க்கப்படுகிறது. பார்க்கும் இடமெல்லாம் கல்லடிப்படுகிறது. தெரு நாய்கள் அடி வாங்குவதற்காகவும் வண்டியில் அடிபட்டு சாகவும் படைக்கப்பட்டதாக பார்க்கப்படுகிறது. பெரிய நாய் தெருவில் அடிபட்டு சாக நாய்க்குட்டிகள் அதை தேடி அலைந்து கொண்டே இருக்கும். தெருவில் அலைந்து அலைந்து வியர்வையை விட ரத்தமே அதன் உடம்பில் மீது வழிகிறது. உணவுக்கு வழியின்றி பசியில் ஏங்கி ஏங்கி எச்சிலே அதற்கு இரத்தமாக உடம்பில் ஓடுகிறது. இது அத்தனையும் நடந்து கொண்டிருக்கும் அதே தெருவில் காட்டிலிருந்து அதை நம்பி வந்த மனிதகுலம் எந்த சம்பந்தமும் இல்லாமல் பரபரப்பாக போய்கொண்டிருக்கும். அவர்களுக்கு ஏறெடுத்து பார்க்க கூட நேரமில்லை என்பதை விட ஏறெடுத்து பார்த்தாலும் அலட்சியமே என்று மறுமொழியாக இருக்கும் என்பதை உணரும் தெருநாயின் நிலை என்னவாக இருக்கும்? ஒரு விலங்கை வேறொரு இடம் பெயர்த்து அடியோடு அதன் குணத்தை உறவு முறையை மாற்றி வைத்தது யார் தவறு? அதற்கும் மாட்டுப்பாலுக்கும் என்ன சம்பந்தம்? அதை அவைகளுக்கு உணவாக கொடுத்தது யார்? தற்போது அவைகளுக்கு அதை தர மறுப்பது யார்? ஆனால் பாருங்க, நன்றி கெட்ட நாய் என்ற சொல்லடலையே நாம் வைத்திருக்கிறோம் என ஒரு முரண். அவைகளுக்கு ஆதரவாக இருக்க வேண்டியது யார் கடமை? சுற்றுலாவிற்கு செல்லும்போது அங்குள்ள விலங்குகளுக்கு உணவு கொடுக்க வேண்டாம் என சொல்வது இதற்காகத்தான். தெருநாய்களால் இன்று காட்டிற்கு சென்று வாழவும் முடியாது, நாட்டிற்குள் வாழ ஆதரவும் கிடையாது, தனக்கான உணவை அடைந்து கொள்ளவும் தெரியாது. அதனால் நீங்கள் சாப்பிடும் போதும் தெருவில் நின்று உங்கள் தட்டையே வெறித்து பார்க்க நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு இருக்கின்றது. அதன் நாக்கில் இருந்து சொட்ட சொட்ட வழிவது எச்சில் அல்ல, கைவிடப்பட்ட ஓர் விலங்கின் கண்ணீர். உங்கள் உணவை பரிமாறி அதை துடையுங்கள். அனைத்து உயிரினங்களும் சேர்ந்ததுதான் இந்த பூமி என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு நாய் உங்கள் வீட்டிற்கு வந்தால் உதாசீனப்படுத்தாமல் உங்களால் முடிந்தளவு ஒரு உணவுப் பொருளை அளித்து அதற்கு சந்தோஷப்படுத்தி அனுப்பி வையுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.